ஓம் நம சிவாய நமஹா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பிறக்கும் பொழுதே ஒவ்வொருவருக்கும் அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அதே போல இந்த குறிப்பிட்ட ஐந்து ராசிகளுடைய பெண்களுக்கும் அந்த தெய்வ கடாட்சம் என்பது அதிகமாகவே இருக்கும். அதே போல இந்த ஐந்து ராசி பெண்களை திருமணம் செய்பவர்களுக்கும் எப்பொழுதும் அந்த சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் நிரந்தரமாக கிடைத்து கொண்டே இருக்கும். அப்படி என்னதான் எல்லாருமே, அதாவது பன்னிரண்டு ராசிகள் இருந்தாலும் குறிப்பிட்ட இந்த ஐந்து ராசிக்காரர்களிடம் அந்த தெய்வ கடாட்சம் அப்படி என்பது அதிகமாக இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த ராசிகள் பெண்கள் யார் என்பதை இந்த பதிவுல நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். அனைத்து ராசிகளுமே பார்த்ததீர்கள் என்றால் எல்லாருமே செல்வ வளமிக்க ராசிகள்தான். இருந்தாலும் தெய்வத்தினுடைய அருட்கடாட்சம் இவர்களிடம் அதிகமாகவே காணப்படும். சில பேருக்கு இது தெரிந்து நல்ல நிலையா பயன்படுத்தி வருவாங்க. இந்த ஐந்து ராசி பெண்கள் தங்களுடைய நிலையை அறிந்து நீங்கள் செயல்படும் பொழுது உங்களுக்கு அந்த இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அந்த ராசி பெண்கள் யார் என்பதை நம்ம தொடர்ந்து காணலாம். ஒருவருக்கு வாழ்க்கையில சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுப்பவர் மகாலட்சுமி தேவி, செல்வங்களின் தேவதையாக இருக்கும். மகாலட்சுமி அழகு, அமைதி, செல்வம், மகிழ்ச்சி, அன்பு, கருணை ஆகியவற்றுக்கு ஆதாரமாகவும் இருக்கிறார். ஆகையால் அழகு, அன்பு, மகிழ்ச்சி, கருணை போன்ற குணங்கள் நிறைவாக கொண்ட பெண்களும் தெய்வாம்சம் கொண்ட பெண்களாகவே கருதப்படுகிறார்கள். ஒரே ராசியில் பிறந்தவர்கள் ஒரே விதமான குணாதிசயங்களை கொண்டிருப்பது உண்டு. எனினும் இந்த ஐந்து ஐந்து ராசிக்காரர்கள் நம்ம யார் என்பதை தொடர்ந்து காணலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையா வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். முதல்ல பாத்தீங்கன்னா மேஷம் மேஷ ராசியில பிறந்த பெண்கள் எப்பொழுதுமே ஒரு அதிர்ஷ்டசாலிகளாகத்தான் திகழ்கிறார்கள். ராசியில முதல் ராசியாக இருக்கும் மேஷ ராசி பெண்கள் பிறக்கும் பொழுதே அவர்களது தோற்றம் அளவுடன் தெய்வாம்சம் பொருந்தியதாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் மகாலட்சுமியை பிறந்ததாக நினைத்து கொண்டாடுவார்கள்.
சாமுத்திரிகா லட்சணம் உடைய இவர்கள் மகாலட்சுமியின் அருள் பெற்றவர்களாக இருப்பவர்கள். அதாவது எந்த அளவிற்கு இந்த பெண்களுக்கு மேஷ ராசியில் பிறந்த பெண்களை மணந்து கொள்ளும் ஆண்கள் அவர்கள் எந்த அளவிற்கு சந்தோஷமாக வைத்துக் கொள்கிறார்களோ அந்த அளவிற்கு இவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் சிறப்பாக அமையும். அந்த தெய்வாம்சம் அடிப்படையில சீக்கிரமே வந்துவிடும் அப்படிங்கிறது தான். இப்ப மேஷ ராசியில பார்த்தீர்கள் என்றா நிறைய பெண்கள் இருப்பார்கள். சில பெண்களுக்கு பார்த்தீங்களா, இவர்கள் சரியாக இந்த முறையை பின்பற்றி வாழ்க்கையில உச்சமடைவார்கள். சில பேருக்கு அந்த குணநலன்கள் பார்த்தீங்கன்னா மாறுபடும். அதனாலதான் கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. இப்ப நான் மேஷ ராசியில ஒரு பிறந்த ஒரு பெண் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நான் நல்ல முறையில இருக்கேன், நல்ல வளர்ச்சி அடைஞ்சிட்டு போறோம் அப்படின்னுவாங்க. ஒரு சில பெண்கள் அதே ராசியில இருந்தாலும் நாங்க இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அவர்கள் சுற்றி இருக்கின்ற அந்த எதிர்வினைகளும் அவர்கள் சரிவர அந்த குடும்ப சூழ்நிலையில நடத்தாத காரணம்தான். மற்றபடி எல்லாம் அந்த சந்தோஷமானது அந்த பெண்களிடத்தில் வரும் பொழுது எல்லா வகையான செல்வங்களும் அந்த குடும்பத்தில் நிலையாக நிற்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால நீங்க எப்பொழுதுமே சிரிச்ச முகத்தோடு நல்ல ஒரு குணத்தோடு இருந்தாலே உங்களுக்கு எல்லா வகையான அந்த இறை கடாட்சங்களும் பெற்று நீங்களும் நலமுடன் வாழ்வீர்கள். அனைத்து யோகமும் உங்களை வந்தடையும். மேஷம் இராசியில் பிறந்தவர்கள் முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு சென்று வழிபட்டால் வாழ்வில் ஏற்பட்ட கஷ்டங்கள், கடன்கள் நீங்கும். அதற்கப்புறம் சிம்மம் சிம்ம ராசியில உள்ள பெண்கள் எப்பொழுதுமே தங்களை சுற்றி உள்ள அனைவருமே நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் இரக்க குணமும் அக்கறையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதோடு எந்த காரியத்தை செய்தாலும் அதில் வெற்றி பெறுபவர்களாகவும் அறிவில் செல்வத்திலும் வீரத்திலும் சிறந்து விளங்கும் சிம்ம ராசி பெண்கள் கடவுளின் அருளை பெற்றவர்களாகவே உள்ளனர். சிம்ம ராசி என்ற இடத்தாலே பார்த்தீங்கன்னா அதுல வீரம் அப்படிங்கிறது தன்னாலேயே வந்துரும்.
அந்த அளவிற்கு வீரமும் அறிவிலும் விவேகமும் சிறந்து விளங்கக்கூடிய பெண்களாகவே இவர்கள் திகழ்வார்கள். இவர்களை சுற்றியுள்ளவர்கள் எப்பொழுதுமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு குணம் இவர்களிடையே அடிப்படையாக காணப்படும். மற்றவர்களை நம்ம நல்லதோடு பார்த்துக்கிட்டா நமக்கு நல்லதே நடக்கும், இறைவன் பார்த்துக்குவாரு அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மை இவர்களிடம் அதிகமாகவே காணப்படும். இவர்களை சுற்றி உள்ளவர்கள் இவர்களுடன் தீய எண்ணத்துடன் இருந்தாலுமே அவர்களுக்குத்தான் அந்த தீமை போய் சேருமே தவிர இவர்களுக்கு எந்த வகையிலேயுமே அந்த தீமை இவர்கள் ஒன்று செய்யாது. வாழ்க்கையில பிறக்கும் பொழுது அந்த நல்ல குணங்கள் எல்லாமே வெளிப்படும். பிறக்கும் பொழுது நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு கொண்டு தான் பிறப்போம். நம்மளுடைய அறிவு திறமை எல்லாமே நம்ம வளர வளர வெளிப்படுத்தும் பொழுது அந்த நல்ல குணங்கள் எல்லாமே சேர்ந்து நமக்கு இறை கடாட்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அந்த வகையில சிம்ம ராசி பெண்கள் இதை எடுத்துக்கொள்வதில் மிகுந்த ஒரு சிறப்பான ஒரு பெண்மணியாகவே திகழ்வார்கள். அதனால சிம்ம ராசி பெண்களை மணந்து கொள்ளும் ஆண்களுக்குமே அவர்கள் கடைசி வரை நல்லபடியாக இவர்களை பார்த்து கொள்ற அளவிற்கு இந்த பெண்கள் திகழ்வார்கள். நிதர்சனமான உண்மை. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று திங்கட்கிழமை வழிபாடு செய்தால் வாழ்வில் ஏற்பட்ட அனைத்து கஷ்டங்கள் தீரும். அதற்கு அடுத்த ராசி துலாம். துலாம் ராசி பெண்கள் தங்கள் மனதில் ஆழமாக நினைக்கும் எந்த ஒரு விஷயமும் நிச்சயம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். அதாவது ஒரு விஷயம் உங்க ஆழ் மனசுல ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கீங்கன்னா அது நிச்சயம் உங்களுக்கு நடந்துவிடும். உங்களுடைய சொல்லும் அந்த செயலும் அப்படியே பலிக்கும். இங்க எந்த ஒரு காரியத்தையுமே நல்ல ஒரு குணத்தோடு நீங்க சொல்றீங்கன்னாலும் சரி, அதை செய்றீங்கன்னாலும் சரி, அது எந்த வகையிலையுமே வெற்றி மட்டும்தான் பெறும். அன்பு நேசம் கொண்ட இவர்களுக்கு ஒரு தேவைன்னு இருக்குன்னா அது உண்மையான பாசம் மட்டும்தான். காசு பணத்தை எப்பொழுதுமே பெரியதாக நினைக்காதவர்கள் இவர்கள்.
இவர்கள் எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. இவர்களை நல்ல முறையில பார்த்து கொண்டாலே அந்த ஆண் அவர்களுடைய கணவர்கள் எப்பொழுதுமே செல்வத்தோடு வாழ்வார்கள். ராசி பெண்களிடையே காணப்படும். எப்பொழுதுமே பெரும்பாலும் இந்த துலா ராசியில பிறந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுல சர்ச்சா வேலை பார்ப்பதற்கு ரொம்பவும் ஆசைப்படுவாங்க. அந்த நீதியை காக்கணும், நேர்மையாக வாழணும், அனைவருக்கும் அந்த நீதியை கொடுத்து வாழ வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இந்த துலாம் ராசி பெண்களிடையே அதிகமாக காணப்படும். நிதர்சனமான குணம் கொண்ட பெண்கள் துலாம் இராசியில் இருப்பார்கள். மகாலட்சுமி தாயார் அவர்களுக்கு அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்தால் பல நன்மைகள் வீடு தேடி வரும். அதற்கப்புறம் தனுசு தனுசு ராசியில பிறந்த பெண்களின் வாக்கில் எப்பொழுதுமே உண்மை இருக்கும். கொடுத்த வாக்கினை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும், முடிந்தவரை முயற்சிப்பார்கள். அதாவது கொடுத்த வாக்கு ஒருத்தங்களுக்கு ஒரு கடமைப்பட்டிருக்காங்க, ஒரு விஷயத்தை நான் செய்து கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றீர்கள் என்றால் அந்த வாக்கை எப்படியாவது காப்பாத்தி விடணும்னு முடிந்த அளவு எல்லா எஃபோர்ட்டும் போட்டு முயற்சி செய்வாங்க. இவர்கள் பேசிய சில விஷயங்கள் அப்படியே பலிக்கும். அதாவது ஒரு விஷயத்தை, நல்ல காரியத்தை பத்தி இவங்க யாருக்காவது அறிவுரை பண்றாங்க, சொல்றாங்க, அது கண்டிப்பாக நடக்கும். இது சத்தியம். இவர்கள் சொல்வது எல்லாம் அப்படியே பலிக்கும். தோற்றத்திலும் குணத்திலும் சிறந்தவர்களாக இருக்கும் தனுசு ராசிக்காரர்கள் எதையும் எப்பொழுதும் எளிதில் நம்பிவிட மாட்டார்கள். எதுவாக இருந்தாலும், அதாவது யாராவது ஒருவர் ரூமர் கிளப்பறாங்கன்னா அதை டக்குன்னு இவங்க நம்பிட்டு அதுல விழமாட்டாங்க. அந்த குணம் அப்படிங்கிறது இவர்களுக்கு தெளிவாக இருக்கும். மைண்ட் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ரிப்ரெஷ் வச்சிருப்பாங்க. எல்லாத்தையுமே பாசிட்டிவா தான் எடுத்துக்குவாங்களே தவிர நெகட்டிவ் எனர்ஜி உங்களிலும் ஆண்டவே அண்டாது.
அந்த குணமும் சிறந்ததாக இருக்கும். மனமும் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்க போது எந்த ஒரு சஞ்சலத்திலையும் இருக்க மாட்டாங்க. அவங்க பேசுறாங்க, இவங்க பேசுறாங்க அப்படிங்கிறது எதையுமே கேட்டு, அதை கேட்ட உடனே இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு அதை நம்பி விட மாட்டாங்க. இவர்கள் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வதிலும் வல்லவர்கள். மற்றவர்கள் சொல்வதே உண்மையா பொய்யா அப்படிங்கிறது இவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள். இவர்களை மணக்கும் கணவன்மார்கள் இவர்கள் சொல்வதை நம்பினால் மட்டும் போதும், அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நன்கு ஆலோசனை பண்ணி இவர்களை மதித்து நடந்து அதை நீங்க பின்பற்றினாலே உங்களுக்கும் இந்த வாழ்க்கை முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். சில பேர் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் சொல்றதை காதிலே வாங்கிக்கிட மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களை கூறும் பெண்களும் இருப்பாங்க, கெட்ட விஷயங்களை கூறும் பெண்களும் இருப்பாங்க. இந்த வகையில நல்ல விஷயங்களை நமக்கு கூறுறாங்கன்னா, அறிவுரை பண்றாங்கன்னா, அந்த பெண்களுடைய அந்த அறிவுரையை கேட்டு நம்ம பணிந்து நடந்து கொள்வது சிறப்பு. அதை தவிர்த்து ஏதோ ஒரு சண்டையை மூட்டி ஒரு வகையில பேசுறாங்கன்னா அதைத்தான் நம்ம கேட்டுக்கொள்ள கூடாது. இந்த மாதிரி பெண்கள் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே, அதாவது தனுசு ராசியில பிறந்த பெண்கள் குறிப்பிட்டு சொல்லப்போனா இவர்கள் எப்பொழுதுமே நல்ல முறையில நல்ல விஷயங்களைத்தான் பகிர்வார்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை அன்று தட்சிணாமூர்த்தி குரு பகவான் உள்ள கோவிலுக்கு சென்று அங்கு அமர்ந்து குரு பகவான் மந்திரம் சொல்லி சுண்டல் மாலை அணிந்து வர உங்கள் கஷ்டங்கள் காணாமல் போகும். அதற்கு அடுத்த ராசி மீனம். மீன ராசி பெண்களுக்கும் பிறந்தது முதலே தெய்வ கடாட்சம் பொருந்திய முகம் லட்சணம் இருக்கும். அவர்களை பார்த்தாலே நமக்கு அந்த தெய்வத்தினுடைய அந்த முகத்தை பார்ப்பது போலதான் தோன்றும். அவர்கள் வளம் பெறுவார்கள். சிறு வயதிலிருந்து அவர்களை பார்க்கும் பலராலும் இதனை உணர முடியும்.
ஏன்னா ஒரு சில பெண்களிடம் பக்கத்துல நம்ம போகும் பொழுதே பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு விதமான அந்த கோவிலில அம்மனிடம் நம்ம தரிசனம் செய்யும் பொழுது வருகின்ற அந்த ஒரு உணர்வு ஏற்படும். அது மீன ராசி பெண்களிடம் காணப்படும். இவர்களிடம் முகராசி மட்டும் இல்லாமல் கைராசியும் உண்டு. எந்த வகையிலையுமே அது நெகட்டிவா போகாது. இப்ப நீங்க ஒரு கடை ஆரம்பிக்கிறீங்க, இல்ல ஒரு விஷயத்தை தொடங்குறீங்க. அதற்கு நல்ல ஒரு கை ராசி பெண்களை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா, மீன ராசி பெண்கள் அதற்கு சிறப்பானவர்கள் அப்படிங்கிறது தான். அதற்காக மற்ற ராசி பெண்களும் மற்ற இவர்களையும் நம்ம இழிவாக கூறவில்லை. அனைத்து பெண்களுமே, அனைத்து ராசியில உள்ள பெண்களுமே எப்பொழுதுமே முகராசியும் கைராசியும் உள்ளவர்கள்தான். இந்த வகையில தான் நான் சொல்றது. ஆனா மற்ற பெண்களை நான் இழிவாக இதுல கூறவில்லை. இந்த வகையில ஜோதிட சாஸ்திரத்தின்படி மீன ராசி பெண்கள் எதையாவது தொட்டு செய்றாங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக வெற்றியில தான் போயிடும். இயற்கையிலேயே தெய்வாம்சம் பொருந்திய அவர்கள் அனைவரிடமும் கண்ணியமாக நடந்து கொள்வார்கள். இந்த கண்ணியமான பேச்சு, கம்பீரமான அந்த நடையும் எல்லாமே அது தெய்வத்தினுடைய அருள்தான். எனக்கு எல்லோரும் வேண்டும் என்ற அனைவரிடமும் இனிமையாக நடந்து கொள்ளும் தன்மை இவர்களிடம் இருக்கும். அதாவது சொந்த பந்தங்களை எப்பொழுதுமே அதிகமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ராசிக்காரர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் அனைவரையும் விரும்பினாலும் இவர்கள் யார் வெறுத்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. இருப்பவர்களிடையே சந்தோஷமா வாழக்கூடியவர்கள். வெறுப்பை யாரிடமும் சம்பாதிக்க மாட்டாங்க. இவர்களை பத்தி, அதாவது இவர்களுடைய நல்ல குணங்களை பார்த்து சில பேர் வெறுத்தாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. யார் இருக்கிறாங்க அவர்களை பற்றி அதைத்தான் பத்தி யோசிப்பாங்களே தவிர போனவர்களை பத்தி சிந்தித்து கொண்டு வருந்தக்கூடியவர்கள் இவங்க கிடையாது. மீன் இராசியில் பிறந்தவர்கள் குரு பகவான் கோவிலுக்கு சென்று அங்கு அமர்ந்து தியானம் செய்தல் உங்களுக்கு வரும் பிரச்சினை கண்டிப்பாக தீரும். ராசியை மட்டுமே வைத்து ஒருவருடைய குணத்தை கணிப்பது என்பது சில நேரங்களில் சரியாக இருக்காது.
இப்ப கூறின பலன்கள் பூராமே பார்த்தீங்கன்னா அனைத்து பெண்களிடமும் காணப்படாது. நூற்றில் ஒரு பெண்களிடம் பார்த்தீங்கன்னா இந்த குணநலன்கள் இருக்கும். ஏன்னா அவர்கள் அந்த குணநலன்களையும் அந்த சூழ்நிலையையும் புரிந்து வளர்த்து கொள்வார்கள். சில பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில இருந்தாலுமே அவர்களுக்கு பொதுவாக இந்த பலன்கள் இருக்காது. அடிப்படையான சில விஷயங்களை பெரும்பாலும் மாறுவது கிடையாது. அந்த அடிப்படையான விஷயங்களை தான் நம்ம இந்த பதிவுல கூறியிருக்கோம். அதனால உங்க ஜாதக கட்டங்களை பொறுத்து இதுல சில மாறுபட்ட கருத்துக்களும் இருக்கத்தான் செய்யும். உங்களுடைய குணநலன்கள் இப்ப கூறின இந்த ஐந்து ராசியில உள்ள பெண்களுடைய நீங்க இதை கேட்டுக்கொண்டிருந்தா உங்களுடைய குணநலன்கள் இப்படி இருக்கிறதா அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கணவன்கள், அதாவது இந்த பெண்களை கட்டின கணவன்மார்கள் இருந்தாலும் உங்களுடைய மனைவியை வைத்து உங்களுக்கு அந்த முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா கஷ்டம் இருந்தாலும் அந்த திருமணத்துக்கு அப்புறம் வருகின்ற அந்த ஒரு ராசி பெண்களாலா பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்தின் நிலை உயரத்தான் செய்யும். அப்படியும் சில விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். அதனால உங்களுக்கு இந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கிறதா அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு இந்த பதிவையும் மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய நமஹா.